இப்போ திரும்ப புதுசாக வந்திருக்கீங்க நம்ம தீவுத்திடலில் சூப்பரான எக்ஸிபிஷன். கேமல் சஃபாரி கூட இங்கே அவைலபிளாக இருக்கு.
Chennai இங்க சிலுவசை காமிக்காத, எல்லாம் ஒன்று வெட்டுருவாங்க.
Chennai தீவுத்திடலில் ஒரு சூப்பரான தாஜ்மஹால் இங்கே இருக்கு. மரத்தில் ரெண்டு வண்டு, இருந்து தேன் எடுக்கிற தேனி. ஆனால் இம்புட்டு காண்ட டைனோசர்ஸை நான் இங்கே தாங்க பார்க்குறேன். ஃபன் கேம்ஸில் இங்கே நிறைய ஃபன் கேம்ஸ் இருக்கு. குதிரை அண்ட் ஒட்டகம். இது பொதுவாக பெரியவங்க விளையாடுற மாதிரி தானே இருக்கும். இங்கே Giant Wheel பாருங்க, சும்மா அப்படி இருக்கு. சிங்கம் சிங்கிளா தான் வரும். மனம், திடம், சுவை.
Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewer. நம்மளோட சேனல்ல நிறைய எக்ஸிபிஷன் பார்த்துருக்கோம். இப்போ திரும்ப புதுசாக வந்திருக்கீங்க நம்ம தீவுத்திடலில் சூப்பரான எக்ஸிபிஷன். முதன் முறையாக நம்ம தீவுத்திடலில் தாஜ்மஹால், அது மட்டும் இல்லை ஜங்கிள் சஃபாரி, நிறைய வித்தியாசமான விலங்குகளும் இந்த எக்ஸிபிஷனில் இருக்குது. எல்லாருக்குமே தெரியும் எக்ஸிபிஷனாக என்னென்ன இருக்குன்றது. இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்க. இந்த தீவுத்திடலில் இப்போ பொருட்காட்சியில் என்னெல்லாம் இருக்குன்றதை நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். நீங்கள் ஃபேமிலியை வந்து என்ஜாய் பண்ணுங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த எக்ஸிபிஷனுக்கு உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். உள்ளே என்ட்ரு ஆகும்போதே பார்த்தீங்கன்னா ஒட்டகம்லாம் இருக்குதுங்க. கேமல் சஃபாரி கூட இங்கே அவைலபிளாக இருக்குது. பார்க்கலாம்.
ஓய், மண்டை கீழே இருக்கு, மேலே வச்சுக்க பயமா இது. கீழே வா. இதா.
ஏய் என்னடா? ஏய் வாயில வேணா கரெக்டா.
இதுதான் சிலுமோசை கொடுக்குறப்ப. இது Chennai, இங்க சிலுவசை காமிக்காத, எல்லாம் ஒன்று வெட்டுருவாங்க.
ஒட்டக சவாரி போலியோ, ஒட்டக சவாரி. இங்கே ரெண்டு ஒட்டகம் இருக்குது, ரெண்டுமே செமையாக இருக்குது. ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. சிகப்பு லோலாக்கு குலுங்குது குலுங்குதுன்ற மாதிரி ரெண்டு ஒட்டகம் இருக்குது. ரெண்டு அதுலேயும் இவர் ரொம்பவே ஷார்ப்பாக இருக்கார். யார் அடி வாங்க போகிறான்னு தெரில. போயிட்டு வந்து பார்க்கலாம் வாங்க. எக்ஸிபிஷன்னாலே உங்கள் எல்லாருக்குமே தெரியும், டெல்லி அப்பளம், பஜ்ஜி.
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாதுயா.
கேமராமேனுக்கு எதுவுமே தெரியாதான், அவருக்கும் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். நீங்களும் ஃபேமிலியாக வந்தால் செம்மையாக என்ஜாய் பண்ணுற அளவுக்கு இங்கே ஒரு சூப்பரான எக்ஸிபிஷன் இருக்குது.
அது சொல்லு, மழை பெஞ்சு இப்போ தான் விட்டுருக்கு சொல்லு.
ஈடா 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 கண்ணு ரெண்டும் தீடா. எடுத்த உடனே தாஜ்மஹால் தான் இருக்குது. தாஜ்மஹால் தேவையில்லை தங்கமே தங்கமே. ஓகே வியூவர்ஸ், இந்த பொருட்காட்சிக்கு கரெக்டாக மழை முடிஞ்ச உடனே உள்ளே என்ட்ரு ஆகிறோம். இந்த பொருட்காட்சியோட டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ், பைக்குக்கு 50 ருபீஸ், காருக்கு பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ். இப்போ வாங்க டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போகலாம்.
தாம்பரத்தில் தாஜ்மஹால் பார்த்துருப்பீங்க. Chennai தீவுத்திடலில் ஒரு சூப்பரான தாஜ்மஹால் இங்கே இருக்குது. தாஜ்மஹால் வந்து உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் இது வரைக்கும் நான் டெல்லிக்கு போனதே இல்லைங்க. இங்கே உங்களுக்கு தாஜ்மஹால் முன்னாடி நின்று ஃபோட்டோஸ் எடுக்கிற மாதிரி சூப்பரான ஆப்ஷன் இருக்குது. பார்க்கறதுக்கே உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ தான் மழை பெஞ்சு விட்டுருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் இனிமேட்டு கூட்டம் வரப்போகுது. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது பட்டர்ஃப்ளை. காட்டு விலங்குகளும் காட்டு பூச்சிகளும். வண்டு குழந்தைங்களுக்கு பிடிச்ச செக்ஷனுங்க இது. ஃபுல்லாக காட்டு விலங்குகள், காட்டு பூச்சிகள். காட்டு பூச்சினாலே சந்தான சார் தான் ஞாபகம் வராரு. இங்கே சிங்கம் பாருங்க, சும்மா செமையாக இருக்கு. கங்காரு குட்டி. கங்காரு குட்டியை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு வளர்ந்த கங்காரு குட்டி கூட இதுக்குள்ளே போய் உட்காந்துக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கங்காருங்க. வா, மரத்துல ரெண்டு வண்டு, அற்புதமா இருக்கு இந்த இடத்துல. தேனி, பூக்கள்ல இருந்து தேன் எடுக்கிற தேனி உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. வாங்க அடுத்து மயில் இருக்கு, ஆஸ்ட்ரிச் இருக்கு, அது எல்லாமே பார்க்கலாம். சூரியகாந்தி பூல இருந்து வண்டு எடுக்கிற தும்பி. வா, பட்டர்ஃப்ளை, ஓ பட்டர்ஃப்ளை, பட்டர்ஃப்ளை. அடுத்ததா பார்க்கறது மயில். மயிலுக்கு அடுத்ததா இப்போ நீங்க பார்க்கறது ஆஸ்ட்ரிச். ஆஸ்ட்ரிச்சுக்கு அப்புறமா நம்ம பார்க்க இருக்கிறது சிறுவண்டு. அடுத்தது டைனோசர். டைனோசர்ஸ் பெரிய பெரிய டைனோசர்ஸ் எல்லாம் பார்த்துருக்குறேன். ஆனா இம்புட்டு காண்ட டைனோசர்ஸை நான் இங்கே தாங்க பார்க்குறேன். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு. வெளியில பார்த்த கேமல் இப்போ உள்ளே வந்திருக்கு. இங்கே உங்களுக்கு கிட்ஸ் ஃபேண்டசி பார்க் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80 ருபீஸ், 100 ருபீஸ் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அதை நீங்கள் இங்கே ரொம்ப பார்க்கலாம். என்னென்ன கேம்ஸ் இருக்குன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். ரைட் ஹேண்ட் சைடில் ஃபுல்லாக கேம்ஸாக இருக்குது. லெஃப்ட் ஹேண்ட் சைட்லாம் உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களுக்கு உண்டான கடைகள் நிறையவே இருக்குங்க.
அடுத்து இருக்கிறது அபி பிக் பஸார். 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா பொருள் எல்லாமே உங்களுக்கு இந்த எக்ஸிபிஷனில் இருக்கும். இந்த எக்ஸிபிஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 மந்த் இருக்குங்க. இப்போது உங்களுக்கு குவார்டர்லி லீவ் எல்லாமே முடிஞ்சதுன்னா நீங்கள் இந்த எக்ஸிபிஷனுக்கும் வந்து பார்க்கலாம், செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். இங்கே உங்களுக்கு பேர்ட் ஷோ, கண்ணாடி ஷோ, ஃபிஷ் ஷோ, இந்த மாதிரி நிறைய கேம்ஸ், ஃபன் கேம்ஸ்லாம் இங்கே நிறையவே அவைலபிளாக இருக்குங்க. இன்னும் நிறைய நாட்கள் இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. இப்போ வாங்க அடுத்து என்னெல்லாம் இருக்குன்றதை பார்க்கலாம். இங்கே உங்களுக்கு ஸ்னோ வேர்ல்டு இருக்குது. வெளியவே சில்லுன்னு தான் இருக்குது. இப்போது நீங்கள் வரும்போது கண்டிப்பாக ஹாட்டாக தான் இருக்கும். ஸ்னோ வேர்ல்டும் ட்ரை பண்ணலாம். முக்கியமாக எல்லாரும் இந்த பொருட்காட்சிக்கு வர்றது அப்பளம், இந்த ஊட்டி அப்பளமும் மிளகா பஜ்ஜியும் டேஸ்ட் பண்ணுறதுக்கு தான். அதுக்குண்டான பெரிய ஸ்டாலும் இங்கேயே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இப்போ வாங்க அடுத்து என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். ஃபன் கேம்ஸில் இங்கே நிறைய ஃபன் கேம்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது டைட்டானிக். என்னென்ன கேம்ஸ் இருக்குன்றதையே நம்ம பார்க்கலாம். அதுக்கே இங்கே கிட்டத்தட்ட 15-20 கேம்ஸுக்கு மேலே இருக்கும். வாங்க ஒன் பை ஒன்னாக அப்படியே பார்த்துட்டே போகலாம். அடுத்ததாக இங்கே நீங்கள் பார்க்குறது குதிரை அண்ட் ஒட்டகம், ரெண்டுமே சூப்பராக இருக்குது. குழந்தைங்க நான் செம்மையாக என்ஜாய் பண்ணுற மாதிரி குதிரை பாருங்களேன், ரியலிஸ்டிக்கில் ஓடுற மாதிரியே ஓடுதுங்க. வாவ்! ஒவ்வொரு குழந்தைங்களும் செம்மையாக என்ஜாய் பண்ணுறதுக்கு தீவுத்திடலில் செம்ம ஃபன் கேம்ஸ்லாம் இருக்குது. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது ஜெய் ஹனுமான், கதையோடு வச்சிருக்கிறாரு. இது வரைக்கும் 2 கேம் பார்த்துருக்கோம், இது 3வது கேம். இது உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா தெரியலையா? இது ஸ்கார்பியோவா? டிஸ்கோ டான்ஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த மழை டைம்லலாம் சுற்றுனீங்கன்னு வச்சிங்களேன், கிளைமேட் வைஸ் அப்படியே செம்மையாக இருக்கும். அடுத்ததாக இங்கே பார்க்குறது welcome to dragon train. Dragon train வந்து குழந்தைங்க, பெரியவங்க, ரொம்ப பெரியவங்க கூட இந்த ட்ரெயினில் போகலாம். குழந்தைங்க கூட செம்மையாக என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ட்ரெயின். இப்போ வாங்க அடுத்து என்ன கேம் இருக்குன்றதை பார்க்கலாம். இது பொதுவாக பெரியவங்க விளையாடுற மாதிரி தானே இருக்கும். ஆனால் இந்த இடத்துல குழந்தைங்க விளையாடுற மாதிரி. ஸ்டெப்ஸே பார்த்தீங்கன்னா மொத்தமே 3 ஸ்டெப்ஸ் தான் இருக்குது. இந்த தடவை குழந்தைங்களுக்கு நிறைய ஃபன் கேம்ஸ் இருக்குது. எல்லாம் உங்களுக்கு 80 ருபீஸ் 70 ருபீஸ் அந்த ரேஞ்சில் தான். இது பேபிஸ் டாய் ட்ரெயின். முயல் படுத்திருக்கிற ஸ்டைலே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நாங்கள் அடுத்த கேம் என்னன்றதை பார்க்கலாம். இது எல்லாமே குழந்தைங்க விளையாடுறதுக்கு உண்டான கார் கேம்ஸ் தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. குறைஞ்சது 4 to 5 age இருக்கிறவங்க நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்துட்டு இந்த மாதிரி கார் கேமில் செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். குழந்தைங்க விளையாடுறதுக்கு நிறைய ஃபன் கேம்ஸ் இருந்தாலும் இங்கே சூப்பர் ஸ்டார்ஸ் விளையாடுற மாதிரி ஒரு சூப்பரான கேம் இருக்குது. நம்ம அந்த காலத்துலேருந்தே பொருட்காட்சின்னு உள்ளே வந்தால் இந்த கேம்ஸை தான் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம். அந்த மாதிரியான ஒரு சூப்பர் ஸ்டார் கேம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. சும்மா சொல்லக்கூடாது, மெட்டல் பழசாக இருந்தாலும் இந்த ரைடை நீங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். ஆக்சுவலி ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக பார்த்தீங்கன்னா பிரேக் இல்லாமல் இந்த பொருட்காட்சியை விட்டு நம்ம ஷார்ட்டாக மெயின் டோருக்கு போகிற அளவுக்கு சூப்பரான ஒரு கேமாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச கேம் இது. ஆக்சுவலி தாம்பரத்துலலாம் வந்து செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. அதுவும் அந்த மேலே கொஞ்சம் போகும்போது ரொட்டேஷன் ஆகும் பாருங்க, பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி இப்போ நம்ம ஒரு 10-15 கேம்ஸை பார்த்துருப்போம். அடுத்து சோட்டா பீம். சோட்டா பீம் கிட்ட இருக்கிற யானைகள் கூட சூப்பராக இருக்குது. மொத்தத்தில் சோட்டா பீம் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்காரு. சோட்டா பீம் பார்த்தீங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது குழந்தைங்கெல்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணி விளையாடுற ஹெலிகாப்டர். ஹெலிகாப்டருக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா டோரியமானும் இருக்குங்க. ஒவ்வொரு குழந்தைங்களும் டோரியமான் மெயினாக பார்ப்பாங்க, சோட்டா பீம் பார்ப்பாங்க. இது எல்லாத்தையும் கேட்ச் பண்ணுற மாதிரி இங்கே தீவுத்திடலில் குழந்தைங்க வந்தால் செம்மையாக என்ஜாய் பண்ணுறதுக்கு ஃபன் கேம்ஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. பொதுவாகவே நம்ம பொருட்காட்சிக்கு வர்றது பார்த்தீங்கன்னா ஒரு மிளகா பஜ்ஜி, ஒரு டெல்லி அப்பளம், 4-5 ஃபன் கேம்ஸ், அதுவும் குழந்தைங்க சந்தோஷத்துக்காக. அந்த மாதிரி ஒரு சூப்பரான தீவுத்திடல் பொருட்காட்சி இப்போது இங்கே நம்ம Chennai தீவுத்திடலை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே உங்களுக்கு நிறைய ஃபன் கேம்ஸ் இருக்குங்க. கிட்டத்தட்ட 20-30 ஃபன் கேம்ஸ்க்கு மேலே பார்த்துட்டோம். இப்போது அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது கிட்டத்தட்ட ஆக்டோபஸ் மாதிரியான ஒரு ஃபன் கேம் தான். இங்கே உங்களுக்கு சீட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ தான் அரேஞ்ச் பண்ண போகிறாங்க. பார்க்குறதுக்கே உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஒவ்வொரு பில்லருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீட்டு சும்மா குதிச்சு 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 ரொட்டேஷன்லேயே இருக்கும். இந்த மாதிரி நிறைய ஃபன் கேம்ஸு இந்த பொருட்காட்சியில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. எந்த ஒரு தீவுத்திடல் வந்தாலும் நம்ம ட்ரை பண்ணாமல் போகவே மாட்டோம்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா இந்த Giant Wheel தான். இப்போ இந்த ஜாயிண்ட் வீலை பார்க்கலாம் வாங்க. அதுவும் இந்த லைட்டிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை, செம்மையாக இருக்குது. இப்போ பாருங்களேன், இங்கே Giant Wheel பாருங்க, சும்மா அப்படி இருக்குது. Giant Wheel தான் ட்ரை பண்ண போகிறோம். ஒரு ஆளுக்கு 100 ரூபா. 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா. போனால் வராது, பொழுது போனால் கிடைக்காது. இன்னைக்கு ஒரு நல்ல ஃபன் இருக்கு. சிங்கம் சிங்கிளாக தான் வரும். அப்படி இல்லை, மழை பெஞ்சதுன்னா எல்லாரும் வீட்டில் தான் இருப்பாங்க. அப்போது போக வேண்டிய இடத்துக்கு நம்ம தனியாக தான் போய் ஆகணும்.
ஒரே ஆளா?
ஆ, ஒரே ஆள்.
நான் வீடியோ போடுறீங்களா?
ஆமாம்மா,
சேனல் பேர் பெப்பிஸ் தமிழா?
Pebbles Tamil. ஆமாம், ஆ நான் கொடுத்துட்றேன்.
எழுதி கொடுத்துறீங்களா பேனலா? ஆ சரி, எழுதுங்க, நான் ஓட்டுறேன்.
அந்த லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா லைட்டிங்கில் சும்மா ஜொலி ஜொலிக்குது. இப்போ இந்த பக்கம் பார்க்கலாம் வாங்க. வாவ், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15-20 கேமுக்கு மேலேயே உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. இங்கே உங்களுக்கு பொருட்காட்சியெல்லாம் வர்றதா இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட தாங்க வரணும். ஒவ்வொரு கூப்பையிலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தன் உட்காந்துட்டு இருப்பான். கீழேருந்து ஒரு கமெண்ட் வரும், மேலேருந்து ஒரு கமெண்ட் வரும். செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட வந்து இந்த தீவுத்திடல் பொருட்காட்சியை செம்மையாக என்ஜாய் பண்ணுங்க. இங்கே உங்களுக்கு இன்னும் 1 மந்த்துக்கு இங்கே உங்களுக்கு பொருட்காட்சி அவைலபிளாக இருக்கும். அதுக்குள்ளே வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணுங்க.
ஓகே வியூவர்ஸ், இந்த செப்டம்பர் மாதம் சூப்பரான தீவுத்திடல் எக்ஸிபிஷனை நம்ம சுற்றி பார்த்தோம். உள்ளே என்ட்ரான உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாஜ்மஹால், அதையும் தாண்டி உள்ளே வரும்போது காட்டு பூச்சிகள், காட்டு விலங்குகள், அதையும் தாண்டி உள்ளே வரும்போது சின்ன ஒரு எக்ஸிபிஷன் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபன் கேம்ஸு இங்கே 20லேருந்து 30க்கு மேலேயே நிறைய ஃபன் கேம்ஸ் இருக்குது. உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோட, குட்டீஸோட நீங்கள் வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணுறதுக்கு இங்கே நிறைய ஃபன் கேம்ஸ் இருக்குது. லீவ் டேஸில் நீங்களும் வாங்க, செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களுடைய Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye bye. இங்கே எக்ஸிபிஷனில் உங்களுக்கு டெல்லி அப்பளம், சோளா பூரி, பாவ் பாஜி, கரும்பு ஜூஸு, இது மட்டும் இல்லை நிறைய பேர் டீ லவர்ஸ் இருப்பீங்க. உங்களுக்கு கும்பகோணம் டிகிரி டீ காஃபி எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. டீ காஃபி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே ரேட்டு தான், 30 ருபீஸ். ஒரு சூப்பரான டீ குடிச்சு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு இங்கேருந்து கிளம்பலாங்க.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
மேலும் விவரங்களுக்கு உங்கள் அருகிலுள்ள எங்கள் கிளையை அணுகவும்.
மனம், திடம், சுவை மூன்றும் சேர்ந்த அற்புதமான ஒரு இஞ்சி டீ
மூத்த குடிமக்கள், 55 வயதை கடந்த பணி ஓய்வு பெற்றவர்கள், விருப்ப
நல்லா இருக்கு.
அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். அன்பினை மறைத்து வைக்க முடியாது, அடைத்து வைக்கும் தாழ்பாள் இல்லை. அன்புடையவர்கள் வெளியிடும் கண்ணீரே அவனுடைய அன்பினை பிறர்க்கு காட்டிவிடும்.
Pebbles Tamil.